தம்பி சிவகணேசனுக்கும் யோகேஸ்வரி என்ற நர்மதாவுக்கும் நர்மதா தேவிக்கும் நான் ஆயா பேசுகிறேன்ப்பா. யார்?
அப்பா பெற்றவங்க.
அப்பா பெற்றவங்க ஆயா தனலட்சுமிங்கிறவங்க பேசுகிறேன். உங்களை விட்டு தண்டபாணி அப்பாவோட அம்மா பேசுகிறேன்ப்பா.
தண்டபாணியோட அம்மா.
விவரமாக சொல்கிறேன்டி தங்கம். உங்களை பார்க்கணும் 24 வருஷம் ஆயிடுதுப்பா. என்ன இது வரைக்கும் உங்கள் மாமா உங்களை காட்டலை. எங்கே அடைச்சி வச்சிருந்தாலும் தெரியல. நாங்கள் தேட வேண்டிய இடமெல்லாம் தேடிட்டோம். பார்க்க வேண்டிய தேடாத பார்க்காத இடமே கிடையாது, பார்த்துட்டோம். அப்பாவையும் ஏமாத்திட்டாங்க. ஒரு தாத்தா ஆறுமுக செட்டியார் ஏமாத்திட்டாரு. இருந்தாலும்
கொஞ்சம் சத்தமாக பேசுமா.
இருந்தாலும் ஆறுமுக செட்டியார் தாத்தா உங்கள் தாத்தாவும் அப்பாவை ஏமாத்திட்டாரு. உங்கள் அம்மாவும் கொண்டு போய் விட்டுட்டு அவள் போய் சேர்ந்துட்டா. என்ன உனக்கு விவரம் தெரியாது. விவரம் தெரியாத புள்ள அக்காவுக்கு 7 வயசும் உனக்கும் 4 வயசும் இருக்கும் நீங்கள் போகும்போது. என்ன இது வரைக்கும் என்ன செய்கிறீங்களோ ஏது செய்கிறீங்களோ எனக்கு தெரியாதப்பா. நான் ஆயா தான் பேசுகிறேன். உங்கள் முகத்தை பார்த்தா நான் போய் சேர்ந்துருவேன். உங்கள் கவலை தான் எனக்கு பெரும் கவலையாக இருக்குது. தாத்தா எழுதி வச்சிருக்காரு மண். என்ன 10 லட்சம் ரூபாய்க்கு போகிறோம். அந்த இடத்த வந்து உனக்கு தான் மைனர் தெளிகிறதுக்கு எழுதி வச்சிருக்காரு. அப்பா கையெழுத்து போட்டால் தான் அது செல்லும். அப்பாவுக்கும் வயசு ஆயிடுது. அவனுக்கும் சர்க்கரை பிபி இருக்குது, எனக்கும் சர்க்கரை வியாதி பிபி இருக்குதுப்பா. டென்ஷன் ஆகலை. அதனால் நீ வந்து என்னை ஒரு முறை பார்த்துட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். தாத்தாவோட தாத்தா எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, புரியுதாப்பா? அதனால் இப்பயே உனக்கு எழுதி வச்சாக்கா உன்னுடைய வருங்கால செலவுக்கோ கல்யாண செலவுக்கோ ஒரு உத்தியோகத்துக்கு படிக்க வச்சுருந்தா உத்தியோகத்துக்கு போ. அப்படி ஏதோ கை தொழில் செய்திருந்தியா, அப்பயே பேப்பர் கம்பெனி வச்சுருந்தா உங்கள் மாமன் தாய் மாமன் அந்த கம்பெனியில் தான் இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. அதே இடத்துல இருந்தாலும் சரி, அக்காளை கட்டி கொடுத்த கட்டி கொடுக்கலன்னு தெரியாது. அக்காளை கட்டி கொடுக்கறதுக்கு நான் பணம் பார்த்து ஏற்பாடு செய்கிறேன்ப்பா. நீ வந்து என் முகத்தை பார்த்துட்டு, அப்பா 3 அத்தைங்க இருக்காங்க. யோகுக்கு சொல்கிறேன், 3 அத்தை இருக்காங்க உனக்கு, எல்லா ஜனங்களும் இருக்காங்க. ஒரு எட்டு வந்து பார்த்து உன் தாய் மாமனையும் குமாரையும் அழைச்சிக்கோ. குமார் எப்போ பார்த்தேன்? அப்பா மூக்கு ஆப்ரேஷன் பார்த்தது நான். அப்போ பார்த்து நல்ல பையன்தான். உங்கள் அம்மா இல்லாத போலான்னு சொல்லி உங்கள் தாத்தா ஆயாவும் ராஜேஸ்வரி ஆயாவும் இல்லாத போலான்னு சொல்லி உங்களை கெடுத்துட்டாங்க. நல்லதாக சொல்லி வளர்க்கல, உங்களை மறைய வச்சுருந்தாங்க, வச்சுட்டாங்க. அப்பா எவ்வளோ தேடி வந்து தேடி வந்து பார்த்தோம், நீங்கள் கிடைக்கலமான்ட்டு வந்துட்டோம். அது பிற்பாடு எவ்வளோ காலங்கள் நடந்து போச்சுப்பா. நீ வந்து ஒரு முறை எங்கே இருக்கிறேன்னு தெரியுமா? ஏஆர் வளைவு கும்பேஸ்வரன் கோயிலுக்கும் எதிர்த்தாப்புல ஏஆர் வளைவு போட்டிருக்கோம். நேராக வந்தால் கலைவாணி ஸ்வீட் ஸ்டாலு, அதுக்கு நேராக வந்தாக்கா ஏஆர் மெடிக்கல் இங்கிலீஷ் மெடிக்கல் இருக்கும், ஸ்கூல் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் விசாரிச்சா சிங்காரத்தோப்பு லயன்கரை வண்டி பாதைன்னு கேட்டாக்கா அங்கே தான் தண்டபாணிங்கிறது யாருங்கன்னு கேட்டாக்கா சொல்லுவாங்க. யார் வேணாலும் சொல்லுவாங்க. நீ விளையாண்ட கோயில் கூட இருக்குடா தம்பி, நீ அக்கா விளையாண்ட கோயில் கானகத்தம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மாட்ட வேண்டிட்டு தான் இருக்கேன். நீ வந்து சேரப்பா, எனக்கு அதான் வேணும். வந்து பார்த்தேன்னா போதும்பா. உனக்கு தம்பி ஒருத்தன் இருக்கான், தங்கச்சி ஒருத்தன் இருக்கா. என்ன அப்பாவுக்கும் வயசாகி போச்சு. நீ வந்து பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கும்டி தங்கம். அக்காவும் பார்க்கணும். அக்காவுக்கு மூத்த சின்னவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க இருக்குது. நீ வாடி தங்கம், உன்னை பார்க்கணுன்னு 3 அத்தாச்சியும் இருக்கிறாளோ. நீ வந்து பார்த்துட்டு போடா. என்னப்பா நான் சொல்கிறேன், அட்ரஸையும் சொல்லிட்டேன். எங்கே இருந்தாலும் வந்து பார்த்துட்டு போப்பா. சரியாப்பா, நான் ஆயா பேசுகிறேன், தனலட்சுமி ஆயான்னு பேசுகிறேன். உங்கள் ஆயா அப்பா பெற்ற பாட்டி சொல்கிறேன்டா தம்பி, வந்து பார்த்துட்டு போப்பா. சரி.